வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். அதல சேட னாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானுள்ளோராட மதியாட வனசமாமி யாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயுமாடி வரவேணும். கதைவிடாத தோள்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாத உவனமூர்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவானுள்ளோராட மதியாட வனசமாமி யாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயுமாடி வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.